அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் சுய முன்னேற்றத்திற்குரிய வழிகள் என்று பல தகவல்கள் உங்களுக்கு தரப்படுகிறது. இன்றைய தலைப்பு நம் பின் கை நம்பிக்கை. விசுவாசம் காரணம் வியாதி நிவாரணம் என்று ஒரு பழமொழி. மருத்துவரில் நம்பிக்கை வைத்தால் உடல் நலம் குணமாகிவிடும் என்று ஒரு பொருள். மருந்துகள் கணக்கற்ற முறையில் தாண்டவமாடும் இந்நாட்களில் மருத்துவருக்கே அவர் எழுதி கொடுக்கும் மருந்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்ற புது பொருளும் நிலவ ஆரம்பித்துள்ளது. மனிதன் தன் இரு கைகளுடன் திருப்தி அடையாமல் மூன்றாம் கையான நம்பிக்கையும் வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். அந்த மூன்றாம் கையில்தான் இரு கைகளினால் சாதிக்க முடியாததை மனிதன் சாதிக்கிறான். பின்னே உள்ள கை நம்பிக்கை, நம்பின் கை என்றும் கற்பனை செய்து கொள்ளலாம். கடவுளிடம் நம்பிக்கை, நண்பன் கொடுத்த உறுதிமொழியில் நம்பிக்கை, திட்டத்தில் நம்பிக்கை, தான் உட்கொள்ளும் மருந்தில் நம்பிக்கை, தன்னில் நம்பிக்கை எல்லாம் முழுவதுமாக இருத்தல் வேண்டும். நினைத்த காலத்திற்குள் பயன் கிட்டாவிடில் நம்பிக்கையை இழந்து செய்யக்கூடாததை செய்பவர் பலர். நம் மனதில் உள்ள கால வரம்பிற்குள் பலன் கிட்டாவிட்டால் குரங்கு தாண்டுவதை போல் இன்னொரு இடத்திற்கு தாண்டுவது பலவீனம். அதாவது பொறுமைங்கிற குணமும் இல்லாத ஒரு காரணம். எதிலும் அவசரம், பலன் அடைவதிலும் அவசரம். இந்த அர்த்தமற்ற துடிதுடிப்பால் நிம்மதியை இழக்காதீர்கள் என்று நம் காதுகளில் உபதேசம் விழுந்த வண்ணமாக உள்ளது. எனினும் கேட்க தயங்குகின்றோம். அதாவது யானைக்கு தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை என்ற ஒரு பழமொழியும் இருக்குது. என் நம்பிக்கை தான் நான் வாழ்வில் முன்னேறுவதற்கு வழியாகும். அது நம்மிடம் இப்போ மருத்துவரிடம் சென்றால் அவரிடம் நம் நோய் குணமாகும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை அவசரப்படாமல் ஒரு செயலை பொறுமையாக சிந்தித்து செய்தால் வாழ்வில் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.